சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான் சிறுவைகுண்டம் தொகுதி சாத்தான்குளத்தில் நிற்கிறோம் எதுக்கு அப்படின்னு சொன்னால் நாங்கள் ரசிகர் எல்லாருமே சிறுவைகுண்ட தொகுதி தளபதி விஜய் அவர்களோட தலைமையில் வந்து ரசிகர் எல்லாமே ஒன்றாக கூடி ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் அதுக்கான இடம் எங்களை தான் பார்க்குறதுக்காண்டி நாங்கள் ரசிகர் எல்லாமே இந்த இடத்துல வந்திருக்கிறோம் என்ன அப்படின்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களோட தளபதி மட்டுமே பிராண்டாக இருக்கணும் எங்கள் தளபதி இந்த இடத்துல வெற்றி பெறணும் சிறுவைகண்ட தொகுதியில் அப்படிங்கிறது அந்த நோக்கத்தில் ஆண்டி நாங்கள் எங்கெங்கே த விஜய் ரசிகர்லாம் இருக்கிறாங்களோ அவங்களெலாம் ஒன்றிணைந்து இந்த விழாவை நடத்தலாம்னு இருக்கும் தூத்துக்குடி மாவட்டம் சிறுவைகுண்டம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு மேலே கிராமங்கள் இருக்காங்க அதில் வந்து நாங்கள் ஏழை எளிய மக்களை வந்து தேர்ந்தெடுத்து தளபதி விஜய் அவர்களின் தலைமையில் அவர்களோட ரசிகர்களாக ஒன்றிணைந்து இந்த விழாவை நடத்தலான்னு இருக்கோம் இந்த நிலா விழா வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினாலாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் சிறு தூத்துக்குடி மாவட்டம் சிறுவைகுண்டம் தொகுதிக்கு உட்பட்ட சாத்தான்குளத்தில் உள்ள சரஸ்வதி திருமண மண்டபத்தில் வந்து நடைபெறுகிறது இதில் வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் இரண்டாயிரம் மக்கள் அது போக என்ன அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஆறாயிரம் நாலாயிரத்துல இருந்து ஒரு ஆறாயிரம் மக்கள் கூடுவாங்க ரசிகர்களே அதிகமாக கூடுறோம் அப்படிங்கறது இந்த இடத்துல நான் சொல்ல தொடர்ச்சியா வந்து தூத்துக்குடி மேற்கு மாவட்டத்துல வந்து விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்தாலுமே மேற்கு மேற்கு மாவட்டத்துக்கு பொறுப்பாளர் போடாமல் திரு வந்து தொடர்ச்சியாக வந்து அரசியல் பண்ணி கொண்டு இருக்காங்க அதை பொறுத்தவரை இதனால வந்து விஜய் அடிப்படை அந்த உறுப்பினர் தொண்டர்கள் இருந்து ஒரு என்ன ஒரு அதிருப்தியா இருக்காங்க இதனால வந்து நீங்க எல்லாம் சேர்ந்து பண்றீங்களா ஒரே தரப்பு பண்றீங்களா இது எப்படி யார் பண்ற ஏன்னா நாங்க ரசிகர்களை தான் பண்றோம் அதாவது அவங்க இவங்க எங்களுக்கு கிடையாது நாங்க ரசிகர்கள் ஒன்றியில இருந்து இந்த இடத்த பண்றோம் எங்களுக்கு பிராண்டே வந்து தலைவரோட முகம்தான் அவரோட முகம் தான் எங்களுக்கு பிராண்டும் இந்தபடி அவங்களும் கிடையாது இவங்களும் கிடையாது நாங்கள் வந்து எங்கள் ரசிகர்கள் சார்பாக ரசிகர்கள் என்ற எல்லாருமே ஒன்றிணைந்து இந்த விழாவை நடத்துகிறோம் அதாவது ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணுறோம் இது முழுக்க முழுக்க ரசிகர்கள் மட்டுமே பண்ணுற ஒரு நிகழ்ச்சி இதில் அவங்களும் கிடையாது இவங்களும் கிடையாது மேற்கு மாவட்டத்தில் பொறுப்பாளர் இதுவரை அறிவிக்கலை இந்த நிலையில் வந்து உங்கள் ரசிகராக உங்களுடைய உங்களுடைய பொறுப்பாளர் அறிவிச்சாதன ஒரு வேலைப்பாடுக்கு நல்லா இருக்கும் பொறுப்பாளர் அறிவிக்கலை இதுவரை காரணம் வந்து எங்களோட தலைவரோட நலத்திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு கொண்டு போனோம் அடுத்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நல்லபடி ஆட்சி இருக்கணும் அது எங்க தலைவர் வந்து தளபதி விஜய் அவர்களே இருக்கணும்னா இவங்க அவங்க இவங்கங்கிற எண்ணமே எங்களுக்கு கிடையாது நாங்க முழுசா எல்லாருமே வந்து ரசிகர்கள் ரசிகர்கள் தான் இந்த விழாவை நடத்துறோம் இதுல வந்து அவங்களும் கிடையாது இவங்களும் கிடையாது தலைமை என்னைக்கு அறிவிக்குமோ அன்னைக்கு அவங்க யார் நிக்கிறாங்களோ எங்க தளபதி சொன்ன மாதிரி அவங்களோட முகம் தான் எங்களுக்கு வந்து எங்க தளபதி முகம் தான் அப்பவும் எங்களுக்கு பிராண்டா தெரியும் இப்பவும் எங்க தளபதி தான் நாங்க ஒரே காரணம் தளபதி அவர்களுக்கு மட்டுமே உழைக்கிறோம் என்னோட பேரு இசக்கியம்மா எல்லாத்துக்கும் வணக்கம் நான் தளபதி ரசிகனா பேசிட்டு இருக்கேன் நம்ம மா மேற்கு மாவட்டம் தூத்துல மேற்கு மாவட்டத்துல நானூற்றம்பது கிராமங்களுக்கு மேலே இருக்குது அந்த கிராமங்களில் உள்ள ரசிகர்கள் வலுவலியும் வலு சேர்க்கறதுக்காக நாங்கள் ஒன்றிணைக்காக ஒரு நலத்திட்ட விழா பண்ணி அதில் வந்து எல்லா ரசிகரும் எங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன கருத்துக்களை வந்து பகிர்ந்து அதை வந்து ஒற்றுமை கலைந்து ஒற்றுமை சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறதுக்காக ஒரு விழா நடத்துகிறோம் இது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் சிறுவனந்தோகுதியிலுக்கு உட்பட்ட சாத்தவளத்தில் வச்சு நடத்துகிறோம் இது எங்களுக்குள்ள ஒரு அன்பை பகிர்ந்துக்கிறதுக்கு நாங்கள் எடுக்கிற ஒரு நல்ல முயற்சியாக நாங்கள் அதை கருதுகிறோம் இதுக்கு எல்லா ரசிகர்களும் ஒன்று கூடி எங்களை வந்து ஒன்றரை சேர்ந்து வழி பண்ண எல்லோரும் வாங்க இதில் வந்து எங்களுக்கு இருக்கிற அவளை விருத்தையும் நாங்கள் ஒன்றிணைக்க பாடுபடுறோம் என் பேர்